அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தான் எல்லாருமே எஃபோர்ட் போடுறோம். ஆனால் அந்த எஃபோர்ட் போடுறதுக்கும் கிடைக்கிற மகிழ்ச்சிக்கும் நடுவில் நடக்கிற சில விஷயங்களால தான் நமக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்கல. என்ன அப்படின்னா எதிர்பார்ப்புகள். அதிகமான எதிர்பார்ப்பு நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு இல்லையா? ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னாலே அதில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு வந்துடுது. எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம எதையுமே செய்யறதில்ல. அப்போது அன்பாக இருந்தாலும் நம்ம அதிகமாக அன்பு கொடுக்குறோன்னா அந்த அளவை விட அதிகமாகவோ இல்லை அதே அளவுக்கோ அன்பு நமக்கு திரும்ப வேணும் அப்படின்னு நினச்சி கொடுக்குறோம். ஆனால் அது கிடைக்காதப்ப அங்கே உறவுகளில் சிக்கல் ஏற்பட்டுருது. அதே போல் எக்ஸாம்லேயும் இந்த மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படிச்சுட்டு நிறைய வாங்கணும்னு அந்த எதிர்பார்ப்புலையும் நமக்கு அந்த இங்கேயும் பிரச்சனையாயிடுது. அப்போது இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்கள்லையும். அப்போது அந்த எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த மகிழ்ச்சி தானாகவே கிடைச்சிரும், நிம்மதி கிடைச்சிரும் மகிழ்ச்சியை விட. அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன கடமையோ அந்த கடமையை, அந்த எஃபர்ட்டை நம்ம கொடுத்துட்டா போதும். கடமை பலன் வந்து நமக்கு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் கடமையை கரெக்டாக நம்ம செஞ்சோம், எஃபோர்ட்டை சரியாக போட்டோம் அப்படின்னாலே அதற்குரிய பலன் கண்டிப்பாக கிடைச்சிரும். அன்பாக இருந்தால் கண்டிப்பாக அது பிரபஞ்சம் நம்ம வேறு ஒரு வகையிலையாவது நம்மக்கிட்ட கொண்டு வந்து அந்த அன்பை சேர்த்துரும். அதே போல் எக்ஸாம்லேயும் நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக மார்க் வரப்போகுது. அதனால் எதிர்பார்ப்புகளை நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே அதற்கு தகுந்த மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியை விட எதிர்பார்ப்பு இல்லைன்னா நிம்மதி கிடைச்சிரும் நமக்கு. அதனால் கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்காமல். நன்றி.